வணக்கம் மக்களே, அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
மக்களே நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபம். பேஸ் பேஸ்
இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் இன்னைக்கு போய் எங்கள் ஊர் கோயிலுக்கெல்லாம் தீபம் வைக்க போகிறோம். அதை தான் நீங்கள் விலாக் மாதிரி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் ஊர் சைடு உள்ள குட்டி குட்டி கோயில் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
சாமி கும்பிடு.
முதல்ல இந்த கோயிலுக்கு தாங்க தீபம் வைப்பாங்க. அதுக்கப்புறம்தான் ஊருக்குள்ளே போய் அந்த கோயிலுக்கு எல்லாத்துக்கும் தீபம் வைப்பாங்க.
இல்லை, இதில் வந்து சாமி இதெல்லாம் உடஞ்சி போனதெல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் வைப்பாங்க. எங்கள் இதுலாம் வாய்க்காலில் தூக்கியெல்லாம் விசர மாட்டாங்க, எல்லாம் இங்கே தான் கொண்டு வந்து வைப்பாங்க. உடஞ்சி போன கண்ணை
ஊரில் இந்த மாதிரி கோயில் இருக்குங்களா? இந்த மாதிரி அப்படி உடஞ்ச படமெல்லாம் கொண்டு வந்து வைக்கிற மாதிரி ஒரு குட்டி கோயில் ஏதாவது இருக்குங்களா? கமெண்ட் பண்ணுங்க இருந்துச்சுன்னா. வாங்க அடுத்த கோயிலுக்கு போவோம்.
அதுதான் ஊத்து கிணறு.
இதுதான் எங்கள் வாய்க்கால் சைடுங்க.
ஆமாம், இதான் வாய்க்கால். இங்கே தான் பசங்க எல்லாரும் இங்கே வந்துட்டு இருப்போம்.
நாங்கள் இங்கிருந்து எட்டி குதிப்போம் தெரியுமா? என்ன விட்டு போட்டு போவோம்.
போய் சாமி கும்பிடு, போ போ போய் கும்பிடு. திருப்பி இப்படி
அப்படி வச்சா தான் அமைதுமா?
விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேங்க. இதுதான் வந்துங்க மினிப்பன் கோயிலுங்க. இங்கே வந்து நிறையா குட்டி குட்டி சாமி நிறையா இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து விளக்கு எடுத்து வச்சு அப்படியே தீபம் போடுறது தாங்க.
பத்த மாட்டேங்குது, காற்று ஓரம் அடிக்குதுல்ல, அப்படி இது மாதிரி.
காற்றெல்லாம் அடிக்கல.
ஆ அடிக்குது. நீ இல்லவே இல்லைன்ற மாமா. எப்படி நான் போய் ஃபஸ்ட்டு வச்சுட்டு வந்துடுறேன்.
பத்தி பரவசமாக கும்பிட்டுக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க மினிப்ப சாமி. இது வாய்க்கால் சைடுங்க. இதெல்லாம் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. வாய்க்கா மினிப்பன் இந்த சாமியோட பேர். ரெண்டு பேர்த்தையும் பாருங்க, பட்டையை போட்டு நிற்கிறாங்க. பவீன் ஹாய். எனக்கு கொண்டு வந்து வச்சு விட்டாங்க குங்குமம்.
குதிரசாமி கும்பிட்டுருக்காங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு சாமியாக வந்து கும்பிட ஆரம்பித்தோம்.
சாமி கும்பிடு. தூரி அதான் கனிவார்.
இல்லை நானும் இது என் தம்பி அப்படின்னு சொல்லி விளையாடி.
இந்த சாமியோட பேர் உதிர மினிப்பன் சொல்லுவாங்க. அங்கே ஒரு குட்டி சாமி இருக்குது பாருங்க. எல்லா சாமியும் அப்படியே லைனாக கும்பிட்டு போகிறாங்க மூணு பேரும். இதுதாங்க எல்லை சாமின்னு சொல்லிட்டுங்க. இது காவல் தெய்வங்க. இதுக்கு பேர் வந்து, இந்த சாமி பேர் வந்து பொட்டு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஊருக்கு உள்ளே வரோன்னா இது முன்னாடி இந்த சாமி இருக்குங்க. எங்கள் ஊர் இது காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. அதை தான் இப்போ கும்பிட்றாங்க.
நாங்கள் கும்பிட்டாச்சுங்க. அடுத்தது வந்து மாமா வந்து சாமி கும்பிட்றாங்க.
இதுதான் அவங்க பிள்ளையார் கோயிலாமா.
அவங்க இல்லை, நம்ம பிள்ளையார் கோவில், இந்த ஊர் பொது பிள்ளையார் கோவில்.
அழுங்காப்புல எறும்பு இருக்கும். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் சுற்றி சுற்றி கும்பிட்ட மரம். இவ்வளோ வேணும்னு கேட்டு
ஏங்க நாங்கள் இங்கே தாங்க நின்று பேசுவோம். அங்கே வீடு கட்டிடுவோம். அது வந்து எங்கள் வீடுங்க.
அரண்மனை. இது நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ண ஏரியா இது. இந்த காம்பவுண்ட் வீதி இது வந்து இந்த இடத்துல தான் நான் அதிகமாக கொண்டிருப்பேன். இந்த நேரு இல்லைன்னா இந்த நேரு.
இது வந்துங்க எங்கள் வீடு. இந்த சாலை வீடு வந்து எங்கள் வீடு. இது வந்து இவங்க வீடுங்க.
எல்லாம் உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணணும்.
இப்படிதான் நின்று இப்படி பேசுவோம்.
காலையில் மெயின் கடை இதுக்கு தான் வெட்டுவாங்க.
ஆமா,
நாங்கள் கம்பத்தாட்டம் ஆடுற இடமே இதுதான். அதான் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில், பிள்ளையார் கோயில்.
இங்க கும்பிடுங்க கொண்டு வச்சு.
வச்சுட்டு வந்துரு, வச்சுட்டு வந்துரு, கையோட வச்சுட்டு வந்துரு, கும்பிட்டுக்கலாம். இங்கே தான் கம் பண்ணிட்டு வாங்க. சாமி கும்பிடுங்க. சாமி கடவுளை எங்களுக்கு வியூவர்ஸ் போகணும்.
ஆமா, வேண்டுதல்னாவே அப்படிதான்.
சாமி கும்பிட்டாவேங்க மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குங்களா. உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு அப்படி ஃபீல் ஆகிருக்குங்க? எனக்கு நான் ஏதாவது மன கஷ்டத்தில் இருந்தால் கூட அந்த சாமி கும்பிட்றப்போ ஒரு மாதிரி ரிலீஃப் ஆன மாதிரி ஃபீல் ஆகுங்க. உங்களுக்கும் அப்படி இருக்குமா? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது மாமா சாமி கும்பிட்றாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு கும்பிட்டு முடிச்சிருவோங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்படியே லைனாக ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு வரேங்க. கடைசியாக ஒரு குட்டி சாமி இருக்குங்க. அவங்கள கும்பிட்டா அவ்வளோதாங்க. எங்கள் ஊரில் அவ்வளோதாங்க கோயில் இருக்குது. உங்கள் ஊர் சைடு எத்தனை கோயில் இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
குட்டி கோயில் இது. இன்னொரு குட்டி கோயில் அதுக்கு பக்கத்தாலேயே இருக்கும்.
குட்டி மாரியம்மன் அவ்வளவுதான்.
பற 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 குட்டி மாரியம்மன்.
ஊர்த்தல
இதுலேயும் தீபம் போடுவாங்க, ஆனால் இதில் போடல.
ஆக நோம்பி சமயம் தான் மாமா அது வந்து அப்படி எரியும்.
நம்ம மாரியம்மன் சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சமயம் அவ்வளோதாங்க, முடிஞ்சு.
கடைசி சாமிங்க முடிஞ்சதே. இனி அடுத்தது வந்துங்க மாமா கும்பிட்றாங்க.
இதுதான் எங்க சாமி ரூம்.
ஆமாங்க, எல்லாம் இடிஞ்சிருச்சு. எல்லாம் இடிஞ்சிருச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணணும். எப்போ ரெடி பண்ணணும்னு தெரியல.
நடிக்கிறான். வா
சாமியார்.
ரேணு, எல்லா கோயிலுக்கும் வச்சுட்டு வந்தாச்சு.
ஆமா, இனி வந்து வீட்டுக்கு தீபம் வைக்க போறேங்க.
வீட்டுக்கு தீபம் வைக்க போகிறோம். அங்க கை நடுங்கி கை நடுங்கி கீழே ஊத்துனா எண்ணெய.
மூஞ்சி கருக்குது மாமா.
பவின் தான் ஃபர்ஸ்ட் சாமி வைக்கிறேன். அட இங்க ஒரு தீபம் இருக்குல்ல, தீபம் வைக்கலாம்ல?
அது வேணாமாம்மா, விளக்குலேயே போடல, அதுதான் நல்லா இருக்கு.
இல்ல அதுன்னு போடல, காமாட்சி விளக்கு. அது
இந்தாம்மா, இதையும் வச்சிருமா, ரெண்டு விளக்கு, அந்த லோன் இந்த லோன். இதுதாங்க எங்க சமையல் ரூமுங்க, சாமி ரூமுங்க இதுதான்.
காமாட்சி விளக்கு ஒன்று இருக்கு. சமையல் ரூம் இல்ல, கோயில் சாமி ரூமு.
அது வரைக்கும் தான் சாமி ரூம்.
இவளுக்கு அளவா தான் இருக்கு. ஒரு ஆள் போலாம் உள்ள. அழகி போலாம். அழகி
இதுதாங்க எங்க சாமி ரூம்.
சாமி கும்பிட்டுங்க.
நான் கும்பிட்டு ஃபர்ஸ்ட்
கும்பிடு கும்பிடு.
ஆமா, இது அப்படியே ஒண்ணுன்னா நான் வைக்கிறது வீடு மேல திட்டுது.
அட வா சீக்கிரம்.
நான் எடுத்து வரணும் மாமா, ப்ளே பண்ணிட்டு.
அப்படி சொன்னீங்க. தள்ளுங்க. கேட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
மழை மழை வந்துருச்சு.
அதெல்லாம் நனையாது நனையாது. அமைதி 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 மாமா.
ஆமாம்,
ஏய், சாப்பிட்றது இல்லடி, சுட்டு வச்சுட்டு ஓடுங்க.
வச்சுட்டேன் ஃபர்ஸ்ட் வச்சுட்டேன்.
அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க, புரியுது. ஆனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும்தாங்க பண்ண முடியும். ஆனால் நிறையா விளக்கு வச்சாங்க, அப்படியே மழை தூறிட்டே இருக்குதுங்க. இங்கே எங்கள் ஊர் சைடு ரொம்ப மழைங்க, அப்படியே தூறலாகவே இருக்குது. எப்போ எப்படின்னு விளக்கு வச்சுட்டு வந்தால் அப்படியே அமைஞ்சிருதுங்க.
ஒரு விளக்கு அணைஞ்சிருச்சுடி.
ஒரு விளக்கு நினச்சி என்னன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு விளக்கு அணைஞ்சிருச்சு. உள்ள ஒளிஞ்சு ஒளிஞ்சு பத்த வச்சு எடுத்துட்டு வந்துருக்கு. ஒன்னு எடுத்துட்டு வர வேண்டியதானே.
அப்புறம் என்ன பண்றது?
அந்த மூளை ஒன்று வை பவீன்.
இந்த ஒன்று வைங்கம்மா, இப்படி ஒன்று.
ஆ இந்த பக்கம் இந்தா போது
இங்கே நடுவில் வச்சுது.
வச்சு முடிச்சுது. இது கெட்டு கெட்டு போகுதுங்க மழை பெஞ்ச கட்டி. அது மாதிரி பந்த மாட்டேன் எரிஞ்சிருக்குது. ஹாய்,
அவ்வளோதாங்க, தீபம் எல்லாம் வச்சாச்சு, வீட்டுக்கு வச்சாச்சு, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு விளாக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அதையும் கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு எங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாள் பக்தியா போச்சு.
ஆமாங்க, ஓகேங்க, பாய்ங்க.
எல்லா கோயிலுக்கும் போனோம்.
நைட் ஆயிடுச்சுங்க, போய் எப்போ சாயந்தரம் கிளம்பணுங்க, நைட் ஆயிடுச்சு. நீ வந்துங்க.
ஆமா, அப்புறம் எல்லா கோயிலுக்கும் போய் போடணும்ல தீபம். அப்புறம் வீட்டுக்கும் வைக்கணும்.
அவ்வளோதாங்க. இங்கே வந்து தோசை சுட்டு சாப்பிட்டு போய் படுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஆமாங்க, அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்ங்க.
Bye, good night.
Sweet dreams.
Sweet dreams. <laughs>